ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம குட் பேட் அக்லி டீம்லேருந்து மைத்திரி மூவிஸ் வந்து ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நேற்று தான் அந்த பாட்டுக்கான ப்ரோமோ வந்து வெளியே வந்துருந்துச்சு. ஸோ அந்த பாட்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஜி சம்பவம். அண்ட் இந்த பாட்டு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓஜி சம்பவம் வந்து எல்லோரும் ஒரு பக்காவான ஒரு குத்து பாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேக்ரவுண்ட், அதாவது இந்த பத்திக்குச்சு அந்த மாதிரி வைப்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பாட்டுக்கு வந்து நம்ம ஜிவி பயங்கரமான மியூசிக் போட்டிருக்காரு அண்ட் பயங்கர எஃபர்ட் போட்டிருக்காரு இந்த பாட்டுக்கு. அண்ட் ஜிவி பிரகாஷும் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனும் சேர்ந்து தான் இந்த பாட்டை பாடியிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் இந்த பாட்டை வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் செதுக்கி செஞ்சு விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டு பார்க்கும்போதே வேறு மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த பாட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் இந்த நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.